இன்றைய வேத வசனம் உபாகமம் 3:22. உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆமேன். நம் தேவன் தமது ஜனத்திற்காக யுத்தம் செய்கிறவர். அவர் தமது ஜனத்தை எகிப்திலிருந்து நடத்தி செல்லும்போது அவர் தாமே எகிப்தியருக்கு விரோதமாக 10 வாதைகளை வரவைத்து கலங்க பண்ணினார். அன்றியும் செங்கடலில் இஸ்ரவேலர்களை பின்தொடர்ந்த பார்வோன் சேனையை கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமுமான ஸ்தம்பத்திலும் இருந்து எகிப்தியரின் சேனையை பார்த்து அவர்கள் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் சுழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும் பண்ணினார். இப்படி தம்முடைய ஜனத்திற்காக எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் செய்தார். இன்றும் அவருடைய நாமம் அறிந்து அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாக இருக்கும் நமக்காகவும் நம்மை எதிர்க்கும் சத்துருக்களுக்கு விரோதமாக தேவன் தாமே யுத்தம் செய்வார். எங்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்யும் எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.